அன்புக்கொரு தெய்வம் நீ முருகா, அன்புக்கொரு தெய்வம் நீ, அருட்பெருஞ்சோதியும் நீ, நம்பும் அடியவர்க்கே முருகா நாளும் நல்ல வரம் அளிப்பவன் நீ முருகா. அன்புக்கொரு தெய்வம் நீ, அருட்பெரும் ஜோதியும் நீ, நம்பும் அடியவர்க்கே முருகா நாளும் நல்ல வரம் அளிப்பவன் நீ முருகா. சண்முகா அன்புக்கொரு தெய்வம் நீ, அருட்பெருஞ்சோதியும் நீ, நம்பும் அடியவர்க்கே முருகா நாளும் நல்ல வரம் அளிப்பவன் நீ. கண் கண்ட தெய்வம் நீ, கலியுக வரதனும் நீ, கண் கண்ட தெய்வம் நீ, கலியுக வரதனும் நீ, துன்பங்கள் துடைப்பவன் நீ முருகா, தினமும் துணை நின்று காப்பவன் நீ முருகா. சண்முகா அன்புக்கொரு தெய்வம் நீ, அருட்பெருஞ்சோதியும் நீ, நம்பும் அடியவர்க்கே முருகா நாளும் நல்ல வரம் அளிப்பவன் நீ முருகா. நான் வணங்கும் தெய்வம் நீ, நல்வாழ்வு தருபவன் நீ, நான் வணங்கும் தெய்வம் நீ, நல்வாழ்வு தருபவன் நீ, குணம் குடி கொண்டவன் நீ, குணம் குடி கொண்டவன் நீ முருகா, குன்றிலே ஆடிடும் குமரனும் நீ முருகா. சண்முகா அன்புக்கொரு தெய்வம் நீ முருகா. அழகுக்கு அவதாரம் நீ, அழகுக்கு அவதாரம் நீ, அழியா புகழ் செல்வம் நீ, அழகுக்கு அவதாரம் நீ, அழியா புகழ் செல்வம் நீ, பழனிமலை மீதினிலே, பழனிமலை மீதினிலே முருகா ஞானப்பழமாயிருப்பவன் நீ முருகா. சண்முகா அன்புக்கொரு தெய்வம் நீ, அருட்பெருஞ்சோதியும் நீ, நம்பும் அடியவர்க்கே முருகா நாளும் நல்லவரம் அளிப்பவன் நீ. முருகா சண்முகா அன்புக்கொரு தெய்வம் நீ, அருட்பெருஞ்சோதியும் நீ, நம்பும் அடியவர்க்கே நாளும் நல்லவரம் அளிப்பவன் நீ. முருகா சண்முகா நல்லவரம் அளிப்பவன் நீ. முருகா அன்புக்கொரு தெய்வம் நீ, அருட்பெரும் ஜோதியும் நீ முருகா.